Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏகாதசி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி ஞாயிற்றுக்கிழமையோட இந்த விரதத்தை வந்து நம்ம முடிக்கணும். நான் எல்லாமே டீட்டெயில்டாக ஒவ்வொன்றா சொல்கிறேன். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மாதத்தில் 2 ஏகாதசி வரும். வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு 2 வரும். வருஷத்துக்கு 24, 25 அப்படின்னு வரும். உங்களால் எல்லா ஏகாதசியும் நீங்கள் விரதம் எடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மகா ஏகாதசிக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். ஏகாதசி எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, முரண்கிற அசுரனுக்கும் நம்ம பெருமாளுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே போர் நடந்துச்சு. அப்போ சிம்ஹாவதி அப்படிங்கிற ஒரு குகையில் போய் வந்து பெருமாள் வந்து நுழைஞ்சிப்பாங்க. அங்கே வந்து அந்த வந்து அரக்கன் போயிடுவான். அவர் தூங்குற மாதிரி நடிப்பார். அப்போ வந்து அந்த பெருமாள்கிட்டேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண் வந்து தோன்றுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அசுரனை வந்து அழிப்பாங்க. அந்த பெண் தானே இவ என்ன செய்ய போகிறா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க ம் அப்படின்னு சொல்லியே பார்த்திங்க அப்படின்னா அந்த அசுரனை வந்து அழிச்சிடுவாங்க. அதுக்கு தான் வந்து பெருமாள் பார்த்திங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு ஏகாதசி அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த ஏகாதசியை நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மோட்சம் கிடைக்கும். அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கும். எல்லாமே நிறைவாக கிடைக்கிறதுக்கு இந்த ஏகாதசி விரதம் எல்லாருமே இருக்கணும். அதுவும் இந்த வருஷம் வர ஏகாதசி பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான ஏகாதசி. ஏன்னா நமக்கு சனிக்கிழமையில் வருது. அதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையே பார்த்திங்க அப்படின்னா விரதத்தை வந்து தொடங்கணும். வெள்ளிக்கிழமை ஒரு வேளை மத்தியானம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி சாதம், சாம்பார் இந்த மாதிரி உங்களுக்கு கூட்டு பொரியல் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த சாப்பாட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். காலையிலேயே பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு போய் துளசி தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு நீங்கள் உங்களோட விரதத்தை வந்து தொடங்கணும். அப்படி கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் வீட்டிலையே கூட பார்த்திங்க அப்படின்னா துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை தொடங்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எளிமையான சாப்பாடாக 6 மணிக்குள்ளார வெள்ளிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உப்புமா, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் களி அந்த மாதிரி செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பாடு எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அந்த ஒரு வேளையோட கூட நீங்கள் கன்டினியூ பண்ண முடியும் அப்படின்னா கன்டினியூ பண்ணிக்கலாம். சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது மாதிரி நீங்கள் தூங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து கண் முழிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சனிக்கிழமை உங்கள் ஊரில் பெருமாள் கோயிலில் எப்போ சொர்க்கவாசல் வந்து திறக்கிறாங்க அப்படின்னு.
செக் பண்ணிவிட்டு அதுக்கு தக்கனவாறு நீங்கள் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு அர்ச்சனைலாம் செஞ்சுட்டு துளசி தீர்த்தம் வாங்கி அன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடிச்சிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிக்கலாம். ரொம்ப சின்ன பசங்களாக இருக்கீங்க அப்படின்னா மாவு சந்தின்னு சொல்லுவாங்க, மாவு ஐட்டம் ஏதாவது நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ வந்து அடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தோசை, இந்த மாதிரி மாவு ஐட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்க வயசானவங்க சாப்பிட்லாம். நான் கூட சின்ன வயசுலலாம் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடைலாம் சாப்பிட்டு தான் நான் விரதம் எடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக ஆக ஆக அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா விரதம் வந்து ஃபுல் விரதமாக இருக்க ஆரம்பித்தாச்சு. அது மாதிரி உங்களுக்கு உடம்புக்கு முடியாதவங்களாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மாவாகாரம் ஏதாவது ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாகவே சாப்பிடாம இருந்து அன்னைய நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண் விழிக்கணும். தண்ணி வந்து நிறையா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப முடியல அப்படின்னா கொஞ்சம் பால் பழம் வேணால் எடுத்துக்கோங்க. ஆனால் சாப்பிடாம ஃபுல்லாக விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை ஒரு 3 மணி வரையும் நீங்கள் கண் விழிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வந்து பாரணை பண்ணுறதுக்கு சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பாரணை எப்படி பண்ணணும் அப்படின்னா 21 காய்கறி போட்டு அதில் கண்டிப்பாக நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரையெல்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் சாப்பாடு செஞ்சுக்கலாம். அது எல்லாத்தையும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வடை பாயசம்லாம் செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு நீங்கள் சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சூரியன் உதயம் ஆகிறதுக்காட்டியும் உங்களோட விரதத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிச்சிடணும். அதுவுமே கோயிலுக்கு போயிட்டு வரணும் அன்றைக்குமே. அன்னைக்கு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அன்னைக்கு ராத்திரி நீங்கள் 7 மணிக்கு மேலே தான் ஞாயிற்றுக்கிழமை தூங்கணும். அன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் உங்கள் பெருமாள்கிட்ட உங்களோட வேண்டுதலை வைக்கலாம். ரொம்பவே நல்லது. கோவிந்தா கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படிங்கிற அந்த நாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். துளசி வந்து அன்னைக்கு இங்கே பிக்கக்கூடாது. முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா பிச்சு வச்சுக்கணும். அன்னைக்கு ரொம்பவே சிறப்பான நாள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விரதத்தை தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்க அப்படின்னா 4:15லேருந்து ஒரு 6 மணிக்குள்ளார நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விரதம் பண்ணி முடிச்சிடணும். அதையுமே பார்த்துக்கோங்க. நீங்கள் சனிக்கிழமை ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட வேண்டுதல் ரெட்டிப்பாகவே சீக்கிரமாகவே நடக்கும். வெள்ளிக்கிழமை காலையிலேயே நீங்கள் விரதத்தை தொடங்குறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு காலையில் 10 மணிக்கு மேலே உங்களுக்கு ஏகாதசி வந்துடுது. அதனால் நீங்கள் 10 மணிக்கு மேலே கூட உங்கள் விரதத்தை தொடங்கிக்கலாம். ரொம்ப காலையிலேயே முடியல அப்படின்னா கூட. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. துளசி வாங்கி சாமிக்கு வந்து சாத்துங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் கோமதி சக்கரம், சங்கு, சாலகிராமம், அதுக்கப்புறம் பெருமாளோட சிலை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி பால் அபிஷேகம் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.